உங்களுக்கு வந்து அந்த நியூ அட் டோனர் இல்லாட்டி நியூ Install toner அப்படி ஏதாச்சும் மெசேஜ் வந்துட்டுன்னு சொன்னால் நான் என்ன செய்கிற மாதிரி இதை செஞ்சு பாருங்கள். அந்த டோனரில் இருக்கிற அந்த சிப் அதை கழட்டி பாருங்கள். இந்த ரவுண்ட் காட்டியிருக்கிற இந்த இடத்த வெளியில் கழட்டி நான் ரெண்டு நட்டு இருக்கிற நட்டை கழட்டி ரிமூவ் பண்ணி வெளியில் எடுத்துட்டு அதில் ஒரு சிப் ஒன்று இருக்குது. அந்த சிப்பை சேச்சிக்கில் அடித்து இல்லை ஒரு ஸ்ப்ளிட்டை இதில் அடித்து க்ளீன் பண்ணி போட்டு போட்டிங்கன்னு சொன்னால் இந்த நியூ கார்ட்ரேஜ் Install பண்ணுங்கள். அந்த மெசேஜ் வந்து ஸ்டாப் ஆகும். இந்த வே இல்லாட்டி அதை செஞ்சு பாருங்கள். அதுக்கும் சரி வரலன்னா சில சில இதுகள் இருக்கி இந்த வீடியோ மற்ற மற்ற வீடியோவில் இருக்கி அப்படி ட்ரை ஒன்று பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து வாய்ஸ் போட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கீங்க, கால் பண்ணியெல்லாம் கேட்டீங்க. அந்த வகையில் இதுக்கு பிறகு வர வீடியோக்களை வாய்ஸ் போட்டு அப்லோட் பண்ணி விடுறேன், பாருங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.